Hi, welcome to Imrana Kitchen. இன்றைக்கி இம்ரானா கிச்சனில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணலான்னு யோசித்த போது சரி sakkarai pongal, inippu pongal செய்யலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். ஒரு குக்கரில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிட்டு முந்திரி திராட்சையை நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கலாம். அதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. அதே நெய்யில் கால் கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். நான் அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த நெய்யிலேயே போட்டு வறுத்துக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு, அதையும் நல்லா கழுவிட்டு கடலப்பருப்பும் பாசிப்பருப்பையும் நெய்யிலேயே போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துக்குவோம். வறுத்ததுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு ஒரு கப் அளவு பச்சரிசியை நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அதை ஊற வச்சு வாஷ் பண்ணிவிட்டு அதையுமே நெய்யிலேயே போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். இதுக்கு பொங்கலுக்கு வந்து கொஞ்சமாக மட்டும் உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக உப்பு போட்டு அதையுமே நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு கப்பு ரைஸ்க்கு மூணு கப்பு அப்படிங்கிற மாதிரி ரேஷியோவில் தண்ணி நான் இன்றைக்கி அளந்து ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு மூணு விசில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளார நம்ம இங்கே தேங்காயும் கொஞ்சம் சொரவி எடுத்துக்கலாம். தேங்காய் இப்போ சொரவியாச்சு. நெக்ஸ்ட்டு அடுத்து என்ன அப்படின்னா ஜாதிக்காய் நட்மக் இருக்குல்ல, அது கொஞ்சமாக சொரவி எடுத்துக்கலாம் தூளாக. இந்த ஒரு கால் டீஸ்பூன் அளவு மட்டும் இருந்தால் போதும், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு வெல்லம், ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப்பு வெல்லம் போட்டு அதில் ஒரு ஒன்றேகால் கப் அளவு தண்ணி அளந்து ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுடலாம். அந்த ஸ்டிக்கியாக வரணும் அந்த மாதிரிலாம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும் இதுக்கு. பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ வெல்லமும் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை நம்ம அப்படியே வடிகட்டி ஊற்றணும். பாகு பதம் வரணும் அப்படிங்கிறதுல எதுவும் தேவையில்லை, அப்படியே இருக்கட்டும். நம்மளுக்கு இங்கே குக்கரும் விசில் வந்து ஆஃப் பண்ணி நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சாப்பாடு நல்லா வெந்திருந்தது. அதை நல்லா கரண்டியோட பேக் சைடு வச்சு நல்லா மசிச்சு விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பே பேக் சைடு கரண்டியோட பேக் சைடு வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்குவோம். மசிச்சு விட்டுட்டு நம்ம வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஒரு வடிகட்டி வெள்ளை தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு முக்கால் வாசி வெள்ளை தண்ணி மட்டும் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். கலந்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு கால் வாசி வெள்ளை தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக முக்கால் வாசி வெள்ளை தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் இன்னும் கால் வாசி அளவு இருக்கிற வெள்ளை தண்ணியும் வடிகட்டி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா இது ஒரு ரெண்டு மூணு கொதி வர்ற அளவுக்கு நல்லா சிம்மிலேயே வச்சு வேகட்டும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும்.
அதனால சிம்லேயே வச்சு இது அப்படியே வேகட்டும். இதுக்கடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை வறுத்து வச்சதுலேயே பாதி காலி ஆயிடுச்சு, எடுத்து சாப்பிட்டாங்க. அடுத்து வந்து நட்மகு நம்ம தூள் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையுமே ஆட் பண்ணிக்குவோம். ஒரு ரெண்டு ஏலக்காய் மட்டும் மிக்சியில் போடுறதுக்கு அரைக்க முடியல, அதனால ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு சுகரும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து அந்த பவுட்ரும் ஏலக்காய் பவுட்ரு போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட தேங்காய் பூ சொரகி வச்சுருக்கோம்ல, அந்த தேங்காய் பூவும் போட்டு நல்லா கலந்து விடுவோம். கரண்டியோட பேக் சைடு வச்சு மசிக்க மசிக்க அந்த நமக்கு சோறு கட்டாகி நம்ம sakkarai pongal பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், இது ஒன்றா ஒரு எனக்கு என்னென்னா இப் இந்த டைமில் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிக்கோங்க, சர்க்கரை போதுமா அப்படின்ட்டு. எனக்கு கொஞ்சம் சுகர் பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால ஒரு நாலு டீஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா பேக் சைடு கரண்டியோட பேக் சைடு வச்சு நல்லா மசிச்சு விட்டு கலந்து விட்டுட்டேன். ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதும். இது கூட ஒரு நாலு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கிட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்டான inippu pongal நமக்கு இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நல்லா இனிப்பாகவே ஆரம்பித்தோம் நாங்கள் இன்றைக்கி. இது நான் எடுத்து பவுலில் போடுறேன் பாருங்கள், நல்லா ஒரு கிளாஸியாக சூப்பராக வந்திருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
Bye. Take care.